அனைவருக்கும் வணக்கம். நான் அருண். என்னோட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். இப்போ நம்ம சரியாக எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ஒரு பதினெட்டு வருடம் இருக்கு.
வணக்கம் மக்களை, இன்னும் ஒரு அழகான வீடியோவில் ஒரு அழகான பயணத்தில் உங்களை நான் சந்திக்கிறேன். இப்போ நான் எங்கே போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையினுடைய நுவரெலியா மாவட்டத்தில் இருக்கிற கொட்டகலை நகர்லேருந்து நுவரெலியா நகரை நோக்கி ஒரு தனியார் பேருந்தில் நான் போகும் வழியில் நான் பார்க்கக்கூடிய அழகிய காட்சிகளாக இருக்கக்கூடிய அழகிய நீர்வீழ்ச்சி, நீர்த்தேக்கங்கள் மற்றும் அழகிய தேயிலை தோட்டங்கள் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய பாதைகளினுடைய அமைப்புகள், இன்னும் இன்னுமான ஏராளமான சுவாரஸ்யமான தகவல்களை இந்த காணொலியின் வாயிலாக உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க போகிறேன். வாங்க போகலாம். கொட்டகலையிலிருந்து நுவரெலியா போகிற வரைக்கும் அழகிய இயற்கை காட்சிகளை எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதுலேயும் மிகவும் ரம்மியமான தேயிலை பிரதேசங்கள், அது மாத்திரமில்லாமல் மலை உச்சிகள்லேருந்து தாழ்நிலத்தை நோக்கி பெருக்கெடுத்து ஓடுற மிக முக்கியமான நீர்வீழ்ச்சிகளையும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்க போகிற இந்த நீர்வீழ்ச்சியை பற்றி நாங்கள் சொல்லணுமா இருந்தால், இது இலங்கையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நீர்வீழ்ச்சிகளில் ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. இப்போ நீங்கள் பார்த்து இருக்கிற இந்த நீர்வீழ்ச்சியினுடைய பெயர் வந்து டெவன்ஸ் ஃபால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகிய நீர்வீழ்ச்சியை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆரம்பத்திலேயே நான் சொன்னது போல கொட்டகலையிலிருந்து நுவரெலியாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிலோமீட்டர் பயணமாக இந்த பயணம் இருக்குது. இந்த பயணத்தில் பொறுத்த வரைக்கும் ஏராளமான சுற்றுலா தலங்களை நம்மளால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். உள்நாட்டவர்கள், வெளிநாட்டவர்கள்னு அனைவரும் வருகை தரக்கூடிய ஒரு ரம்மியமான காலநிலையை கொண்டதாக இந்த கொட்டகலை நுவரெலியாவுக்குட்பட்ட பல பிரதேசங்கள் வந்து அமைந்திருக்கதை நம்மளால் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அது மாத்திரமில்லாமல் இங்கு வருகை தர சுற்றுலா பிரயாணிகளுக்காக ஏராளமான சுற்றுலா விரையா விடுதிகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறதையும் நம்மளால் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அத்தோட இன்னும் ஒரு முக்கிய விஷயத்தை இந்த நேரத்தில் நான் சொல்லியாக்கணும். இலங்கையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நீர்த்தேக்கங்களில் தலவாக்கலை நீர்த்தேக்கமும் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. காரணம், இந்த தலவாக்கலை நீர்த்தேக்கத்திலிருந்து மின்சார உற்பத்திக்கு அதிகப்படியான நீர் வந்து பெற்றுக்கொள்ளப்படுவதாகவும், இங்க இருக்கக்கூடிய பிரதேசங்களுக்கு இந்த தலவாக்கலையில் இருக்கக்கூடிய நீர்த்தேக்கத்தின் மூலமாக மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டு வழங்கப்படுவதாகவும் ஒரு சில தகவல்களில் வந்து சொல்லப்பட்டிருக்குது. அது மாத்திரமில்லாமல் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த நீர்த்தேக்கமானது தலவாக்கலையை மையப்படுத்தியதாக அமைந்திருக்கின்ற ஒரு நீர்த்தேக்கமாகவும் இருக்குது. இந்த நீர்த்தேக்கத்தினுடைய அமைப்பு மிகவும் ஒரு வித்தியாசமான அமைப்பாக இருக்குது. ட்ரெயினில் போக்குல ஒரு வித்தியாசமான தோற்றத்தோடையும், அதே ரோட் வழியாக அரசு பேருந்து அப்படி இல்லாட்டி ஏனைய தரை வழியான போக்குவரத்தில் போகிற சந்தர்ப்பத்தில் இன்னும் ஒரு வித்தியாசமான அமைப்புலையும் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணித்தியால பயணத்துக்கு பிறகு நான் நுவரெலியாவுக்கு வந்ததுக்கு பிறகு நான் யோசித்த ஒரே ஒரு விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நுவரெலியாவிலேருந்து ஹட்டன் கொட்டகலை போகிறவங்களா இருக்கட்டும், அல்லது ஹட்டன் கொட்டகலையிலேருந்து நுவரெலியா வர்றவங்களாக இருக்கட்டும், ரொம்பவும் அழகான காட்சிகளை பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் அதிபயங்கரமான ஒரு பாதையாகவும், அதிகப்படியான வளைவுகள், அதிகப்படியான பள்ளம் நிறைந்ததாகவும் இந்த வீதிகள் வந்து இருக்குது. எனவே இந்த வீதிகளூடாக பயணிப்பவர்கள் வந்து ரொம்பவும் கவனமாக பயணிக்கணும். அது மாத்திரம் இல்லாமல் இந்த வீடியோவில் ஏதாவது ஒரு வகையில் ஒரு பயனுள்ள தகவலை நான் வழங்கியிருக்கிறேன் அப்படிங்கிற நம்பிக்கையோட இன்னும் ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் என்னுடைய யூடியூப் சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா இருந்தால் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் ஏராளமான தகவல்களை உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். நன்றி, வணக்கம்.